வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு காலையில் முழிச்சு பல்லு விளக்கிட்டு பிளைன் டீ சாப்பிட போகிறேன். பாருங்கள், நல்லா கொதிக்க கொதிக்க இஞ்சி ஏலக்காய் போட்டு போட்டிருக்காங்க. காலையில் அவ்வளோ புத்துணர்ச்சி இருக்கும் அதை குடித்தா. வாங்க நண்பர்களே, பிளைன் டீ குடிக்கலாம். இந்த பிளைன் டீலாம் குடித்தா காலையில் அவ்வளோ உற்சாகமாக இருக்கும். இஞ்சி ஏலக்காய் போட்ட பிளைன் டீ. வழக்கமாக பொரி அரிசி வச்சு தான் திம்போம், அரிசியை வறுத்து. ஆனால் இன்றைக்கி அரிசி வறுக்கலை, அதனால் பிளைன்.